இலங்கை அரசு தற்போது நூற்றி இருபத்தாறு பில்லியன் ரூபாய் நிலுவைத் தொகைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதிக்குள் செலுத்தி முடிக்க வேண்டும் என்று நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் கீழ் எதிர்காலத்தில் இத்தகைய நிலுவைத் தொகைகள் குவியாமல் தடுக்கப்படும். இதன் அடிப்படையில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குறிப்பிட்ட நிதி இலக்குகளை கண்காணித்து அடைய ஒரு கட்டமைக்கப்பட்ட கால வரிசை நிரலாக்கம் செய்யப்பட்டுள்ளது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியில் நூற்றி இருபத்தி ஆறு பில்லியன் ரூபாய் எனும் அறிகுறி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இந்த இலக்கு ஐம்பத்து ஆறு பில்லியன் ரூபாயாக தணிக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டில் குவான்டிடேட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் கிரைட்டீரியா எனும் அளவீட்டு செயல்திறன் அடிப்படைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் ஐம்பத்தோரு பில்லியன் ரூபாயாக இலக்கு குறைக்கப்படும். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதிக்குள் இலக்கு மேலும் குறைந்து முப்பத்தேழு பில்லியன் ரூபாயாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதிக்குள் தற்போது பதிவு செய்யப்பட்ட மொத்த நிலுவைத் தொகைகளும் முழுமையாக தீர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்ட காலகட்டத்தில் படிப்படியான வரவு செலவு ஒழுக்கத்தையும் செயல்திறனின் பலத்த கண்காணிப்பையும் உறுதி செய்வதே இந்த படிநிலை முறைக்கான நோக்கமாகும் என நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் சரியான அமலாக்கம் மற்றும் கண்காணிப்பு முறைமை மூலம் எதிர்காலத்தில் நிலுவைகள் குவிவதை தவிர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டது. இந்த முறைமையை அமல்படுத்த ஒரு நிலுவைத் தொகை தீர்வு மேற்பார்வை குழு அமைக்கப்பட உள்ளது. இந்த குழு நிலுவைத் தொகைகளை அடையாளம் காணுதல், சரிபார்த்தல், முன்னுரிமைப்படுத்தல் மற்றும் தீர்த்தல் ஆகிய நடவடிக்கைகளில் மூலோபாய மேற்பார்வை, வெளிப்படைத்தன்மை மற்றும் கணக்காய்வு ஆகியவற்றை வழங்கும். இந்த குழு நிலுவைத் தொகைகள், வரவு செலவு பொறுப்பு கொள்கைகள், சட்டப்பூர்வ கடமைகள் மற்றும் மக்கள் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க நிர்வகிக்கப்படுவதை உறுதி செய்யும். மேலும் இக்குழு திறைசேரியின் செயலாளருக்கு அறிக்கை சமர்ப்பிக்கும்.